சிங்கப்பூரில் கோவிட்-19 தொற்றுகளின் எண்ணிக்கை சமீபத்தில் அதிகரித்து வரும் நிலையில் சிங்கப்பூர் அரசாங்கம் மீண்டும் ஊரடங்கு கட்டுப்பாடை நிறுவ விரும்புவதாக கூறி தவறான தகவல்கள் பரவி வருவதாக சிங்கப்பூரின் துணை பிரதமர் லாரன்ஸ் வெங் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொதுமக்களை எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தனது ஃபேஸ்புக் பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். துணை பிரதமர் ஏற்கனவே சில வணிக தயாரிப்புகளை ஆதரிப்பதில் பல போலியான விளம்பரங்கள் இணையத்தில் வலம் வருவதை சுட்டிக்காட்டியும் பேசியுள்ளார். அதேபோல ஊரடங்கு மீண்டும் கொண்டுவர விரும்புவதாக கூறுவது மிகவும் பொய்யான தகவல் என்றும் கூறியுள்ளார். இவை அனைத்தும் பொய்கள் என்று அவர் கூறியதோடு ஆன்லைனில் விழிப்புணர்வுடனும் விவேகத்துடனும் இருக்குமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நவம்பர் 26 முதல் டிசம்பர் 2 வரையிலான கோவிட்-19 வழக்குகளின் எண்ணிக்கையானது 32,035 என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது முந்தைய வாரத்திலிருந்து 22,094 என்ற அளவில் அதிகளவில் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தொற்று நோய் காலத்தின் போது காணப்பட்ட எண்ணிக்கையை விட இது அதிகமாக இல்லை என சிங்கப்பூரின் MOH உறுதியளித்துள்ளது. கோவிட்-19 வழக்குகளின் அதிகரிப்புகளுக்கு மக்கள் தொகையில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து வரும்போது மக்கள் அதிக அளவில் பயணம் மேற்கொள்வது முக்கிய காரணங்கள் என்று சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் சிங்கப்பூரின் MOH ஆனது இந்த அலையின் பாதையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது என்று நமது சுகாதார திறனை சமாளிக்க முடியும் என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.